மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பாப்பாவட்டி இந்த பாப்பாவட்டியினுடைய பெட்டி அடுப்பு திருவிழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மிகவும் பிரபலமான பிரசித்தி பெற்ற ஒன்றாகும் பாரம்பரியமாக தொன்று தொட்டு கொண்டாடப்படும் இந்த திருவிழாவினை எட்டு ரெண்டும் பத்து என்று சொல்லக்கூடிய பத்து தேவர் பெருமக்களும் ஒன்றாக கூடி அமர்ந்து பேசி இந்த விழாவினை முடிவு செய்வார்கள் அதேபோல் இன்று மாலை நான்கு மணியளவில் உள்ள அந்த ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து எட்டு ரெண்டும் பத்து தேவர்களும் ஐயனார்குளம் அக்கா மக்களும் வருகை தந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசுவதற்கு ஆரம்பித்தனர் பூசாரி பிடிப்பதில் உடன்பாடு இல்லாத ஒரு காரணத்தை காரணம் காட்டி ஏற்கனவே வழக்கு நிலுவையில் உள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டினர் செல் மாயாண்டி மாயாண்டிசாமியின் அருள்வாக்கு என்ன சொல்கிறதோ அதனை கேட்டு நடப்போம் என அனைவரும் முடிவு செய்தனர் வழக்கம் போலவே மாயாண்டி சாமிக்கு அருள் வந்தது அருள் வந்த மாயாண்டி சாமி இந்த திருவிழா நடந்தால் சில அசம்பாவிதங்கள் நடைபெறும் என்று கூறியது அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் மாயாண்டி சாமி எது நடந்தாலும் அத்தனையும் நீயே பொறுத்து கொள்ள வேண்டும் எங்களை காத்தருள வேண்டும் பொருத்தருள வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டிக் கொண்டனர் குளம் அக்கா மக்களுக்கு ஈகோ இருக்கிறது ஈகோவை விட்டொழிக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் கொடுத்த சொத்து அதனை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் நீங்கள் எங்கள் அக்கா மக்களாக உங்களை நாங்கள் எப்பொழுதும் உரிய மரியாதை தருகின்றோம் ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கவில்லை அது உங்களுக்கு நல்லது அல்ல என்பதையும் மாயாண்டிச்சாமி எச்சரித்தது வழக்கம் போலவே சின்ன சின்ன சச்சரவுகளும் சண்டைகளும் நடந்து முடிந்தது இறுதியில் அனைவரும் ஒற்றுமையாக வழக்கம் போல ஆதி வழக்கம் போல் திருவிழாவினை கொண்டாட வேண்டும் பெட்டியெடுப்பு திருவிழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தனர் தெய்வமானி எங்க எங்கள் தெற்கு கள்ள நாடு வருஷ நாடு எல்லவர பாட்டே முப்பாட்ட சலா தேவமாய முப்புறமுன்ற கொல்லி கொடுத்தா புத்தூர் மண்ணுலாத பாப்பா பட்டி பத்து தேவர் வம்சத்தோடு எங்க சின்ன சாமி பெரிய சாமி ஒட்டுமொத்த சொந்தம் எல்லாம்

தல்ல <laughs> <laughs>

பெரிய ஆதி வழக்கம் நம்மளுக்கு நிறைய ஆதி வழக்கம் இருக்கு பெரிய பூசாரி புடிச்சதுல எந்த ஆதி வழக்கத்தை நீங்க கடை புடிச்சீங்க எப்படி பெரிய பூசாரி வந்திருக்காரு பூசாரி இறந்து ரெண்டு வருஷம் ஆச்சு அவளுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு இருந்த போதுல பூசாரி விட்டு ஆளு ஒற்றுமின் பேர்ல வாரத்தை நாங்க பட்டங்கட்டுவோம் அப்படின்ற முடிவுல இருந்தோம் அவங்க அஞ்சு பங்காளி சின்ன பூசாலி அயன் போடாங்கி இந்த ஏழு பேருமே அவங்களுக்கு ஒற்றுமை அந்த ஒற்றுமின் பேர்ல எங்களை பத்து தேவரும் எட்டு ரெண்டு பத்து தேவரும் அழைக்க வந்தாங்க நாங்க போய் அழைப்போம் போய் பட்டத்தை அங்க அது மட்டும் சும்மா சாதாரணமாக பட்டம் கட்டல ஆடியோ ஆஃபிஸுக்கு கூப்பிடுறாங்க ஆடியோ ஆஃபீஸுக்கு கூப்பிடுறாங்க ஆடியோ கலெக்டர் போய் ஒரு ரெக்கார்டு கொடுத்துருக்கோம் எட்டு ரெண்டு பத்து தேவரும் அஞ்சு பூசாளிகளும் செல்லப்பாண்டிக்கு பெரிய பூசாளியா பட்டம் கட்டுறதுக்கு நியமனம் பண்றதுக்கு சம்மதம்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க அஞ்சு பூசாளி செல்லப்பாண்டிக்கு பெரிய பூசாலி நடைமுறைக்கு பெரியதான் பெரிய பூஜாலி இதுக்கு பட்டம் வெற்றம் சொல்லி கையெழுத்து போட போய்தான் பெரிய பூசாலியாக செல்லப்பாண்டிக்கு பட்டம்

அது நடக்கள் நினைக்கிற தவறு நடக்க போகிறோம் ஒவ்வொரு விழாவிலும் ஒவ்வொரு திருவிழாவிலும் இந்த மாயம் முன்னின்று நடத்த தெரியாது இந்த பத்து பேருக்கும் வளது கையும்

சரி இன்ன வரைக்கும் இந்த நாற்பத்தி ரெண்டு தெய்வத்தினுடைய அருள் ஆசையும் இல்லாமல் இருக்க நீ முக்கோடி முக்கோடு தேவருடைய ஆசையும் அருளும் சேர்ந்துல்லா நீ இந்த பூமியில புழச்சிக்கிட்டு இருக்க உ ஒரு ஏருக்கு மறு ஏரு கட்டக்கூடாதுன்னு சொல்லி உன்னைய அன்னைக்கே நான் ஆரஸ்ட்டு பண்ணி வச்சிருந்தேன் இன்னைக்கு நீ நல்ல முறையில உன்னையை பிழைக்கட்டும் உன் பிள்ளை பேத்தி நல்லா இருக்கட்டும் அப்படின்ற எண்ணத்தால் தான் நாங்கள் உன்னைய வளையாடத்துக்கு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும் நாங்க எந்த தப்பு செஞ்சதில்லை எந்த குறையும் பண்ணதில்ல உனக்குள்ள இருக்க ஈகோவை நீ விட்டுட்டு நீ நல்ல முறையில சேர்ந்து போலண்டாடுவே மாயா உத்தரவுதான் चवंदा <laughs> आहिनि <laughs> ஒரேன் ரெண்டு பேர் ரெண்டு பேரு ஒரே கிடைச்சா